Welcome to Tamil Cinewoods. Sandeep Reddy அவர்கள் அவருடைய ஸ்கிரிப்ட் திரைப்படம் குறித்து வெளிப்படையே ஒரு இன்டர்வியூல சொல்லி பரபரப்பு கிளப்பியிருக்காரு. அந்த இன்டர்வியூல அவருடைய அடுத்த திரைப்படமான பிரபாஸ் அவர்களுடைய ஸ்கிரிப்ட் திரைப்படத்துடைய பட்ஜெட் 300 கோடி. இந்த பட்ஜெட்டை சேட்டலைட் டிஜிட்டலே வித்துரும். இந்த படம் முதல் நாள்லயே 150 கோடி ரூபாய்க்கு மேல வசூல் பண்ணும். இந்த படத்துல பிரபாஸ் அவர்கள் ஒரு முக்கியமான போலீஸ் காப்பா நடிச்சிருக்காரு. இந்த படத்துடைய 60% ஒர்க் முடிஞ்சிருக்கு. டிசம்பர்ல இந்த படம் தொடங்க போறதா பேசியிருக்கார். இன்னைக்கு அல்லு அர்ஜுன் அவர்களுடைய பிறந்த நாள். இதனால அவங்களுடைய புஷ்பா 2 திரைப்படத்துடைய மிரட்டலான ட்ரெய்லரா படக்குழு வெளியிட்டிருக்காங்க. இந்த ட்ரெய்லர்ல அல்லு அர்ஜுன் அவர்கள் டிஃப்ரெண்டான கெட்டப்ல வேற லெவல்ல வந்து எதிரிகளை அடிக்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. இந்த ட்ரெய்லர் மிரட்டலா இருந்தாலும் பிஜிஎம் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் இந்த ட்ரெய்லரா வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க. இந்த படம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி நேரடியா பேனிந்திய படமா தியேட்டர்ல ரிலீஸ் ஆகணும் படத்தோடைய டீசர்லயே சொல்லிட்டாங்க. இதனால அல்லு அர்ஜுன் அவர்களுடைய புஷ்பா 2 திரைப்படம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்த வருடம் பிக்கஸ்ட் பேனிந்தியன் படமா மிகப்பெரிய எதிர்பார்ப்போட தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போகுது. மேலும் புஷ்பா ரிலீஸுக்கு பிறகு அல்லு அர்ஜுன் அட்லி இயக்கத்துல ஒரு பிக்கஸ்ட் தமிழ் தெலுங்கு பேனிந்தியன் படம் பண்ண போறார். இந்த திரைப்படம் அட்லி இயக்கத்துல அனிருத் இசையமைப்புல அல்லு அர்ஜுன் ஹீரோவா நடிக்கிறாங்க. சமந்தா, த்ரிஷா இவங்க ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒரு ஆள் இந்த படத்துல ஹீரோயினா நடிக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதாவும் தமிழ் தெலுங்கு பைலிங்குவல் மூவியா பிக்கஸ்ட் பேனிந்தியன் படமா இந்த படம் உருவாக போறதா தகவல் வெளியாயிருக்கு. நடிகர் கவின் அவர்களுடைய ஸ்டார் திரைப்படத்தை மே 10 அப்படின்னா மே 17ஆம் தேதி நேரடியாக தியேட்டர்ல ரிலீஸ் பண்ற ஐடியால படக்குழு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. நடிகர் சியான் அவர்களுடைய 62வது திரைப்படத்துடைய டீசரை வருகின்ற ஏப்ரல் 17ஆம் தேதி சியான் பிறந்தநாள் ஸ்பெஷலா படக்குழு ரிவீல் பண்ண போறதா தகவல் வெளியாயிருக்கு. இயக்குனர் அருண்குமார் இயக்கத்துல சியான் விக்ரம், தசரா விஜயன், எஸ் ஜே சூர்யா மற்றும் பலர் நடிக்கிறாங்க. ஜி பிரகாஷ் இசையமைப்புல இந்த படம் உருவாகுது. இந்த படத்துடைய டைட்டில் ப்ரோமோ வீடியோவை படக்குழு ஏப்ரல் 17ஆம் தேதி சியான் பிறந்தநாள் ஸ்பெஷலா படக்குழு ரிவீல் பண்ண போறாங்க. நடிகர் சூர்யா அவர்களுடைய கங்குவான் திரைப்படத்துடைய இறுதிக்கட்ட பணிகளை படக்குழு இருக்காங்க. இந்த படம் செப்டம்பர் மாதம் வெளியாக போறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த நிலையில கங்குவான் 2 திரைப்படத்துல முக்கியமான ரோல்ல ஹிந்தி ஆக்டர் ரன்வீர் சிங் அப்படி இல்லைன்னா ரன்வீர் கபூர் நடிக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுடைய 171வது திரைப்படத்துல கேமராமேனா விக்ரம் திரைப்படத்துக்கு கேமராமேனா ஒர்க் பண்ண கிருஷ்ண கங்காதரன் டிஓபியா ஒர்க் பண்றதா தகவல் வெளியாயிருக்கு. மேலும் அனிமல் திரைப்படத்துடைய இயக்குனர் ரஜினி அவர்களுடைய 171வது திரைப்படத்துடைய டைட்டில் டீசரை பார்த்துட்டாராம். டீசர் வேற லெவல்ல இருக்கிறதாவும் விக்ரம் திரைப்படம் போலவே இந்த திரைப்படமும் இருக்க வாய்ப்பு இருக்கிறதா அவர் சொல்லியிருக்கார். இதனால இந்த டீசருக்கான எதிர்பார்ப்பு எகிரிருக்கு. மேலும் ரஜினி அவர்களுடைய 171வது திரைப்படத்துல ஹீரோனியா சோபனா அவர்கள் ரஜினிக்கு பேரா நடிக்க போறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ரஜினியும் சோபனாவும் 1991ஆம் ஆண்டு வெளியான தளபதி படத்துல ஜோடியா நடிச்சிருந்தாங்க. அதற்கப்புறம் தலைவர் அவர்களுடைய 171வது திரைப்படத்துல இவங்க ரெண்டு பேரும் மீண்டும் ஒண்ணு சேர்றாங்க. தளபதி Vijay அவர்களுடைய தி Goat திரைப்படத்துடைய முக்கியமான ஷூட்டிங் தற்போது ரஷ்யால தொடங்கியிருக்கு. ரஷ்யால படத்துடைய தயாரிப்பாளர் வெங்கட் பிரபு கூட எடுக்கப்பட்ட போட்டோவை வெளியிட்டிருக்காங்க. மேலும் ரஷ்யால உள்ள சாய்பாபா டெம்பிளுக்கு Vijay போயிருக்கார். அந்த போட்டோவை அவங்க தரப்புல இருந்து வெளியிட்டாங்க. அந்த வீடியோ இணையத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. மேலும் படக்குழுவும் ரஷ்யால எடுக்கப்பட்ட போட்டோவை இணையத்துல போட்டுட்டு இருக்காங்க. ரஷ்யால முக்கியமான சண்டை காட்சிகளை படக்குழு எடுத்துட்டு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. எலெக்ஷனுக்குள்ள படக்குழு வெளிநாடு ஷூட்டிங்கை முடிச்சுட்டு இந்தியா வர போறாங்க. அடுத்ததா சென்னையில இந்த படத்துடைய ஃபைனல் ஷூட்டிங்கை படக்குழு எடுக்க போறாங்க. Goat திரைப்படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் ஏப்ரல் 14ஆம் தேதி தமிழ் நியூ இயர் ஸ்பெஷலா ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த வீடியோல நீங்க எந்த படத்துக்கு ரொம்ப வெயிட் பண்றீங்க அப்படின்னு கருத்தை கமெண்ட் லீவ் பண்ணுங்க. இந்த பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க.